இந்த பிரதமோ தெய்வியா அப்படின்னு நான் சொன்னேன், முழு கடவுள்னு யார் சொல்றான்னால் வேதம்தான் சொல்றது. வேதம்தான் முதல் கடவுள் அப்படின்னு. அதுக்கு உதாரணம், தேவதைகளும் அசுரர்களும் சேர்ந்து பார்க்கடல் கடைஞ்சா. கவனிச்சு கேளுங்க, அதில் எல்லா புராணத்திலையும் உள்ள கதை. தேவதைகளும் அசுரர்களும் பார்க்கடல் கடைஞ்சாங்கிறது எல்லா புராணத்திலையும் உள்ளது. ஒத்தரால பண்ண முடியாதுங்கிறதுக்காக ரெண்டு பேரை சேர்த்துக்க சொன்னான் பகவான். தேவதைகள் தான் இதில் பயன் யாருக்குன்னா தேவதைகளுக்கு தான். ஏன்னா அசுரர்கள் பக்கம் சுக்கராச்சாரியார் இருந்துட்டு மிருத சஞ்சீவினின்னு ஒரு மந்திரத்தை வச்சுன்னு செத்தவாளெல்லாம் புழைக்க வச்சுட்டார். தேவதைகளுக்கு அது இல்லை. தேவதைகள் வந்து பகவானை சரணம் அடைஞ்ச உடனே பகவான் சொன்னான், பார்க்கடலை நீங்கள் கடைஞ்சேன்னா அதில் அமிர்தம்னு வரும், அதை சாப்பிட்டா நீங்களும் இரவாத நிலையை அடைஞ்சுடலாம், அப்போ சமபலமாக ஆகலாம் அப்படின்னா. உடனே தேவதைகள் சொன்னால் கடைஞ்சுடலாமே அப்படின்னா. உடனே அதுக்கு அவன் பகவான் சொன்னான், நீங்கள் நினைக்கிற மாதிரி ஆற்றுல உரகூத்துற அரை லிட்டரு பால் இல்லை, அது அரை லிட்டரு பாலாக இருந்ததுன்னா அந்த காலத்துலலாம் ஆடை வீணா போகிறதே ஆடை வீணா போகிறதேன்னு எடுத்து எடுத்து வச்சு மிக்சியில் போட்டு அடிப்பா. மிக்சி இல்லாத காலத்துலலாம் நீங்கள் பார்த்த வாளுக்கு தெரியும், ஒரு ஹார்லிக்ஸ் பாட்டிலில் போட்டு கொடுத்தா சந்தியாந்தனம் பண்ணாத கிழவர் குளிக்கணும்னு உட்காந்துருப்பார். அவருக்கும் வேறு வேலை வேணுமோனோ. அவர் ஒழுங்காக சந்தியாந்தனம் பூஜை பண்ணால் அவருக்கு அந்த வேலையை சொல்ல மாட்டா. அதை பண்ணாமல் உட்காந்துக்கிறதுனால தான் அவர் கையில் கொடுக்குறதே. அதை இது மாதிரி உள்ளதில்லை, இது பார்க்கடல், உங்களால் முடியாது, அசுரர்களையும் சேர்த்துக்கோங்க. வருவார்களா? தேவதைகள் கேட்கிறா. பகவான் சொன்னான் வருவார். எப்படி வருவார்கள்னா கூப்பிட்றபடி கூப்பிட்டா வருவா. எப்படி கூப்பிடணும்? இந்த கடையஞ்சு வரக்கூடிய அமிர்தத்தில் உனக்கும் பங்குன்னு சொல்லு. என்னதான் தேவர்கள் அசுரர்கள் யட்சர்கள் சித்தர்கள் உரகர்கள் பதகர்கள் கிண்ணறர்கள் கிம்புருஷர்கள் நாகர்கள் அப்படின்னு இத்தனை பிரிவு இத்தனை கட்சி இருந்தாலும் பர்சன்டேஜ்னா எல்லா அயோக்கியனும் ஒன்று சேர்ந்துருவான். மற்றதுக்கு தான் வெளியில் பார்க்கறதுக்கு சண்டை போட்டுக்கிற மாதிரி இருப்பானே தவிர பர்சன்டேஜ் தான் ஒன்று சேர்ந்து உனக்கு அதில் பர்சன்டேஜ் தரேன்னு சொல்லு வரானா இல்லையா பாருன்னு. அதுக்கு தேவதைகள் சொன்னால் இந்த இந்த ப்ராசஸே வேண்டாம்னு. ஏன்? அவன் அமிர்தமே சாப்பிடாத போது அடிக்கிற அடியே தாங்க முடியலன்னு தான் உங்கள்கிட்ட வந்து கேட்கறது. இவனுக்கு அமிர்தத்தை வேற கொடுத்துட்டு அந்த அடியை வேற வாங்கணுமா? பகவான் சொன்னார், நீ கொடுக்கறேன்னு சொல்லுன்னு தானே சொன்னேன், யார் கொடுக்க போறான்னு. ஆரம்பமே இந்த கதை ஆரம்பமே எப்படி ஆரம்பிக்கிறது பாருங்க. உடனே மகாபலி தான் இப்போ அசுரன் அவனை போய் கூப்பிட்டா அண்ணா அண்ணா அண்ணா. தேவதைகளுக்கு அவன் அண்ணா. யாருக்கு? தேவதைகளுக்கு அசுரர்கள் அண்ணா. அண்ணாக்கிறதுக்கு எத்தனையோ அர்த்தம் இருக்கிறதுக்காக சொல்ல வரேன்.
அண்ணா அண்ணான்னு கூப்பிட்டா. சாதுக்களையும் அண்ணான்னு சொல்கிறோம், அயோக்கியனுக்கும் அண்ணான்னு பேர் இருக்குங்கிறதுக்காக சொல்ல வரேன். அண்ணா அண்ணான்னு போய் கூப்பிட்டா என்னடான்னு கேட்டான். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த பார்க்கடலை கடையலாமான்னா அவன் யோஜனை பண்ணினான். இந்த சாணக்கியன் இருக்கானே அவனுடைய நீதியில் சத்ரு உன்னோட உறவாடினான்னா பின்னாடி குழி வெட்டிருக்கான்னு தெரிஞ்சுக்கோன்னா ஒரு நீதி. உனக்கு பரம எதிரி உன்னை கூப்பிட்டு பிரியமாக பேசுகிறான்னா ஆஜன்மா எதிரி அவன் உன்னை கூப்பிட்டு பிரியமாக பேசுகிறான்னா அப்போ ஏதோ பின்னாடி குழி வெட்டியிருக்கான்னு அர்த்தம். அது மாதிரி இவன் வந்து உறவாடுறான்னு உடனேவே அவன் உஷாராயிட்டான். என்ன ப்ராஜெக்டு என்ன ப்ராசஸ்ங்கிறதெல்லாம் கேட்டுவிட்டு அது அவன் என்ன பிளானுன்னா இவனை வச்சு எல்லாத்தையும் இவனுட்டு அமிர்தம் வந்தவொடனே இவர்களை அடித்து துரத்தி விடலாம். ஆரம்பமே ஒருத்தர் ஒருத்தர் ஏமாத்துற மாதிரி தான் அந்த கதை ஆரம்பமே. மந்திரமலையை கொண்டு வந்து போட்டால் வாசுகிய நானா வச்சா இந்த பக்கம் அந்த பக்கம் தேவதை, அது பெரிய கதை. கடைய ஆரம்பித்த உடனே இந்த பாம்பு வாயிலேருந்து விஷம் வந்தது. இந்த பார்க்கடல்ல உள்ள அழுக்கெல்லாம் சேர்ந்து அது ஒரு விஷமாச்சு. இந்த வாசுகிங்கிற பாம்பு வாயிலேருந்து விஷம் வர்றது, பார்க்கடல்ல உள்ள அழுக்கெல்லாமும் விஷமா இருக்கு. ஆழம் அப்படின்னா விஷம்னு அர்த்தம். ஆழம் பிளஸ் ஆழம் ஆளாளம், ஆளாள விஷம் அப்படின்னு சொல்றது. அந்த ரெண்டும் சேர்ந்துக்க அது ஸ்ப்ரெட்டாக இவர்களால் அதை தாக்கு பிடிக்க முடியாத பொழுது இவர்கள்லாம் எங்கே போனார்கள் அப்படின்னா, இது ஒரு லோயர் மிடில் அப்பர் பர்த்து சொல்கிறோமோனோ அது மாதிரி இந்த லோகத்தை வர்ணிக்கும் போது சாஸ்திரத்தில் இப்போ நாம் இருக்கிறது பூர்லோகம், இதுக்கு கீழே அதல விதல சுதல ரசாதல தலாதல மகாதல பாதாளம் அப்படின்னு ஏழு உலகம் இருக்கு. இப்போ நாம் இருக்கிறதுக்கு மேலே பூலோகம், புவர்லோகம், சுவர்லோகம், மகோலோகம், ஜனோலோகம், தபோலோகம், சத்தியலோகம் அப்படின்னு இருக்கு. அந்த சத்தியலோகம் மூணு லேயராக இருக்கு. கீழே பிரம்மா, நடுப்புல மத்தியத்தில் விஷ்ணு, மேலே பரமேஸ்வரன். அப்படியே புராணத்தில் உள்ள விஷயம், என்னுடைய அபிப்பிராயம் கிடையாது இதெல்லாம். உங்களுக்கு Shiva Bhakti ங்கிறதுனால கொண்டு மேலே உட்காத்தி வைக்கிறேன் பரமேஸ்வரன் அப்படின்னு நினைக்காதீங்க. புராணத்தில் அதுக்கு இன்னொரு திருஷ்டாந்தம் சொல்கிறேன். இதை கடைஞ்சது எந்த இடத்துல? பார்க்கடல்ல. விஷம் ஸ்ப்ரெட் ஆன உடனே கீழே போவாளா மேலே போவாளா? தண்ணி வந்தால் மாடிக்கு போவோமா கீழே போவோமா? இதுக்கு மேலே உள்ள இடத்துக்கு போனால் தானே அந்த விஷம் ஸ்ப்ரெட் ஆகாமல் இருக்கும். அதனால இவர்கள் மேலே தான் போனார்கள், கைலாசத்துக்கு போனார்கள். போன உடனே பகவான் இந்த பார்க்கடல் கடையிற ப்ராசஸில் அவர்கிட்ட சொல்லவும் இல்லை, அவரை கூப்பிடவும் இல்லை. இந்த இந்த விஷயங்கள்லாம் எதுவுமே பகவானுக்கு தெரியாது. எல்லா தேவதைகளும் வந்து யாத இஷு சிவதமா சிவம் பபூவத் அத்தியவோச்சததிவ யாத இஷு சிவதமா சிவம் பபூவ தே தனு சிவாசரவ்யா யாத்தவதயா நோ ருத்ரமிடயா.
அத்தியவோச்ச யதா ந சிவேன வச்சசா த்வா கிரிசாச்சா வதாமசி யதா ந சர்வமிஜ்ஜகத யக்ஷ்மகும் சுமனா அசத் அத்தியவோச்சததிவக்தா பிரதமோ தெய்வ்யோபிஷக் அஹீகிஷ்ச சர்வா அஞ்சம்பயன் சர்வா ஆశ్చயாத்து தான்யஹ. இந்த பாகம் வந்து விஷபாக விஷபாதையை நிவர்த்தி பண்ற பாகம். அஹீகிஷ்ச சர்வான், அதுக்கு பின்னாடி வியாக்கியானம் தனியா சொல்றேன். ஜம்பயன் சர்வா ஆశ్చயாத்து தான்யஹ, இந்த மந்திரத்தை தான் ஜபம் பண்றா. ஏன்னா சிவ கோபம் அப்படின்னு இருந்ததுன்னா, விஷபாதைகள் அப்படின்னு இருந்ததுன்னா எந்த மந்திரங்களை ஜபம் பண்ணணும்னு இந்த ருத்ரத்தையே தனித்தனியாக பிரிச்சிருக்கா. நான் அதெல்லாம் அடுத்து இப்போ நான் சொல்லலை, அதெல்லாம் பண்ணோம் இன்னும் பிய மணி எட்டேகால் ஆயிடுது. நாலு வாக்கியம் கூட நான் தாண்டல, அவ்வளோ விஷயம் இருக்குது அதில். ரெண்டு ரெண்டு வாக்கியமாக எடுத்துட்டு இதை எதை எதுக்கு ஜபம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ரிஷி சந்தஸோட இருக்குது இந்த இந்த ருத்ரத்துக்கு. அதில் வந்து யா தைஷு சிவதமா சிவம், ரொம்ப பரமேஸ்வரன் கோபமாக இருந்தால் அதை ஜபம் பண்ணணும்னு இருக்கு. பரமேஸ்வரனுக்கும் அர்ஜுனனுக்கும் ஒரு தடவை சண்டை வந்துடுத்து பாசுபதாஸ்திரம் வாங்குற சமயத்தில். இதில் இந்த கலையிலேருந்து இப்படி வெளியில் போகிறேன்னு நினைக்காதீங்க, திருப்பி அங்கே வந்துடுவேன் நான். பரமேஸ்வரன் கிராத வேஷம் போட்டுன்னு வந்தார், வேட வேடுவ வேஷம் போட்டுன்னு கிளம்புறார் அர்ஜுனனுக்கு அனுகிரகம் பண்ணுறதுக்கு. பின்னாடியே பார்வதியும் ஒரு வேடுவ ஸ்திரீ மாதிரி வேஷம் போட்டுன்னு வரா. முதல்ல அவள் என்னை எங்கே போறேன்னு கேட்டாள். நான் இது மாதிரி அர்ஜுனனுக்கு அனுகிரகம் பண்ணுறதுக்கு போறேன்னு, நானும் வருவேன்னா. ஏன்னா பார்வதி ஒரு க்ஷணம் பகவானை பிரிய மாட்டாள். அனுகிரகம் பண்ணுற தேவே மகான்கள்லாம் உமையா சகித சோமஹ உமையாசக மமச்சேதசி யமசாசன நிவசன்னு சிவசங்கர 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 ஹரமேஹர துரிதம்னு பரமேஸ்வரனை தனியா யாருமே கூப்பிடுறது கிடையாது. அம்பாளோட வரணும் அம்பா. அதனால தான் ஆச்சரியமான விஷயம். சிவானந்த லகரியா இருக்கட்டும், சௌந்தர லகரியா இருக்கட்டும், ரெண்டையுமே ஆரம்பிக்கிறதேவே ரெண்டு பேரோட தான் ஆரம்பிக்கிறார் ஆச்சாரியால். சிவாபியாம் சூடாலங்கிருத சசிகலாபியாம் நிஜதப பலாபியாம் பக்தேஷு பிரகடித பலாபியாம் அப்படின்னு த்விவச்சனமா தான் அம்பாளையும் பரமேஸ்வரனையும் சேர்த்து தான் பேசுறார் அவர். ஏன் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த விஷயமே. நான் வருவேன் நாள் பார்வதி. அவர் சொன்னார், உன்னை நான் அழிச்சுன்னு போகக்கூடாதுன்னு இல்லை, இப்போ நான் வேடுவ வேஷம் போட்டுன்னு வரேன். எனக்கு வேடுவ வேஷம் தனியாக மேக்கப் போடணுங்கிறது கிடையாது, நான் இருக்கிற ரீதியில் போனாலே வேடுவன் மாதிரி தான். நீயோ அப்படி கிடையாது, ராஜராஜேஸ்வரி. எப்பேற்பட்ட சௌந்தரிய லகரியில எப்படி வர்ணிக்கிறாள் ஆச்சாரியா அப்படிங்கிறதே ஒன்றை போய் அது மாதிரி. அதை பற்றி உங்களுக்கு என்ன கவலைன்னா, உங்களுக்கு மேட்சா வரணும்னா தானே அப்படின்னா ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கன்னால் பார்த்தா அரப்பாவாடை போட்டுன்னு டால்டா டப்பாவை கையில் வச்சுன்னு ட்ரியோ ட்ரியோன்ன உடனே பகவானுக்கே புரியல.
கரெக்டாக மேட்சா வந்துட்டாள் அவள். ரெண்டு பேரும் கிளம்பி வந்தார். ஒரு பண்ணியை குறி வச்சுன்னு வரத்தே அது ஒரு அசுரனவன், துரியோதனால் ஏவிடப்பட்டவன். அது மேலே அர்ஜுனனும் பானம் போடுறான், சிவபெருமானும் பானத்தை போடுறான். ரெண்டு பேருக்குள்ள சண்டை வந்துடுத்து. நான் துரத்தின்னு வந்த பண்ணியை நீ எப்படி அடிக்கலாம்னு சிவபெருமான் கேட்டார். என் மேலே பாய வந்த பண்ணியை தான் நான் அடித்தேன், எனக்கு இந்த மாம்சம் வேண்டாம், நீ எடுத்துக்கோ அப்படிங்கிறான் அவன். நீ அடித்த மாம்சத்தை நான் எப்படி எடுப்பேன், என்னோட தொழிலுக்கு அது அவமானம் இல்லையா அப்படிங்கிறத, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்னா நீ என்னமா அடிக்கலாம்னு சண்டை வந்து ரெண்டு பேருக்குள்ள வாய் தகராறு கை தகராறு ஆயிடுது. கை தகராறு ஆன உடனே ஒரு கட்டத்தில் சண்டை ஜாஸ்தியாகி இவன் என்ன பண்ணிவிட்டான், சண்டை என்ன அஸ்திரம் போட்டாலும் பிரதி அஸ்திரம் ரெண்டு பேருக்குள்ள போடுறான். ஒரு கட்டத்தில் பகவான் அந்த அர்ஜுனனுடைய காண்டீவத்தினுடைய நான் கயத்தை அறுத்து விட்டுட்டார். அறுத்து விட்ட உடனே அவன் என்ன பண்ணினா அந்த வில்ல சுழட்டி பெரட்டி இப்படி வச்சான் சிவபெருமான் தலையில. இப்படி ஒரு கம்பை எடுத்துட்டு இப்படி நடு மண்டையில அடிச்சா எப்படி இருக்கும், அது மாதிரி அடிக்கிறான், பொளக்கிறது மண்டை. கங்கை செதறது, சந்திரன் செதறா. இன்னைக்கும் பரமேஸ்வரனுடைய பானத்து மேல அந்த வடு இருக்கும், பார்த்த பிரகரம்னு பேர் அதுக்கு. ரெண்டு பேர் அடிச்சா பகவானை, ஒன்று இவன், இன்னொன்று பாண்டிய ராஜா பட்டுக்கு மனுஷ மக்கறதே. இந்த ரெண்டுமே கோடா இருக்கும், ஒன்று மேலே இருக்கும், இன்னொன்று சைடில் இருக்கும். இன்னைக்கு நாங்கள் நாளைக்கு வாங்கோ சிவராத்திரியில் நான் பூஜை பண்ணுறேன், அந்த சிவலிங்கத்தில் காமிக்கிறேன் அந்த கோடை. அந்த ரெண்டு கோடு இருக்கிற சிவலிங்கம் தான் விசேஷம். இது ஒரு அடையாளம். இது பகவான் அதை ஒரு பெரிய பெருமையா விருதா நினைக்கிறான், ரெண்டு பேரும் அடிச்சதை. அப்படி அடிச்ச உடனே ஒரு செகண்ட்ல பகவானுக்கு கோபம் வந்து அந்த அர்ஜுனனை பிடிச்சி இந்த ரெண்டு கையாலையும் இப்படி சப்பாத்தி மாவு மாதிரி பிசைய ஆரம்பிச்சுட்டான். இதுக்கு தான் அவன் வந்ததே. யாரு? பார்வதி. ஏன்னா இவர் ஆசு தோஷி இல்லை, ஆசு கோபி. இவர் சீக்கிரமா திருப்தி அடைவாருங்கிறது எப்படியோ அது மாதிரி சீக்கிரமா கோபம் வரும். சில மாமாவோட ஸ்பீடு பிரேக் மாதிரி மாமி வந்துட்டே இருப்பாள். ஏன்னா எங்கே போனாலும் வாசல்லேருந்து கோவிலுக்கு போனால் பூக்காரன்லேருந்து செருப்பு போடுறவன்லேருந்து சண்டையை ஆரம்பிச்சுடுவார். அது மாமி கூட இருந்து அதை எப்படி சமாதானப்படுத்துவாளோ அது மாதிரி பார்வதி அதுக்காக தான் எங்கே போனாலும் நான் வருவேன் வருவேன். இந்த இடத்துல என்ன பண்ணினால்னா அவ ரெண்டு பேருக்குள்ள அங்கே சண்டை நடக்கிறது. சிவபெருமான் எதுக்கு அனுகிரகம் பண்ண வந்தோங்கிறத மறந்து கோபத்தை அடைஞ்சுட்டார். அந்த கோபத்தை தனிச்சாகணும். அப்ப என்ன பண்ணினா பார்வதிங்கிறது தான் இந்த விஷயம். மனசா யாதயுஷு ஸ்ருதிம் ஜஜாப அப்படிங்கிறார் வியாசர். இங்க நின்னுண்டு யாதயுஷு சிவதமா சிவம் பபூவ தே தனு சிவாசரவ்யா யாத வதயா நோ ருத்ரமுடையா யாதயுஷு சிவதமா சிவம் பபூவ தே தனு சிவாசர, இதை ஜபம் பண்ணிட்டே இருக்காளாம். மனசாங்கிறாள். ஸ்திரீங்கிறதுனால ஸ்பஷ்டமாக உச்சரித்து ஜபம் பண்ணுறதுக்கு அதிகாரம் கிடையாதுங்கிறதுனால மனசா யாத், அதனால மனசான்னு அங்கே வார்த்தை இருக்கிறதுனால சொல்றது.
இதை ஜபம் பண்ணினால் பரமேஸ்வரனோட கோபம் அடைஞ்சுது. அது கோபத்தை தணிக்கிறது. அகீகிஷ்ட சர்வான் ஜம்பயன் சர்வான் அப்படின்னா விஷபாதைகள்லாம் நிவர்த்தி பண்ணும், தேவதைகள்லாம் அதை பிரார்த்திக்க பகவான் ஒன்னே என்ன விஷயம்னா நீங்கள் தான் எங்களை காப்பாற்றணும். காப்பாற்றணும்னு சொல்லலை, அப்படி சொல்லியிருந்தா அந்த விஷயம் வேற. நாங்கள்லாம் தேவதைகளும் உன்னோட குழந்தைகள், நாங்கள்லாம் சேர்ந்து ஒரு விவசாயம் பண்ணினோம். விவசாயம்னா முயற்சின்னு அர்த்தம். இன்றைக்கும் நம்மளுடைய பாரதிய கல்ச்சர், நம்மளுடைய வாழ்வியல் முறையில முக்கியமான ஒரு அடையாளம் என்னன்னா, முதல்ல வரக்கூடிய பலனை பகவானுக்கு சமர்ப்பணம் பண்றது. அது எந்த ஃபீல்டாக இருந்தாலும் சரி. ஒரு தென்னை மரம் வச்சு ஃபஸ்ட்டு இளநி காய்ச்சா என்ன பண்ணுவோம்? சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுவோம். ஒரு பசுமாடு கண்ணுட்டி வளர்ந்து ஃபஸ்ட்டு கண்ணு போட்டு அந்த பால் எடுத்தா கோவிலில் போய் அபிஷேகம் பண்ணுவோம். அதெல்லாம் இன்னைக்கு வாழ்க்கையில் மாறி போயிடுது. நமக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். நம்ம குழந்தைகளை வச்சு படிக்க வச்சு அவ வேலைக்கு போய் முதல் மாத சம்பளம் வந்தால் என்ன பண்ணுவோம்? அதுவும் விவசாயம் தானே. நாம் செஞ்சத்துக்கு பல பிராப்தி அடையிற சமயம் தானே அது. நம்மளுடைய உழைப்புக்கு பல பிராப்தி அடையிறது. அந்த முதல் பலனை பகவானுக்கு கொடுக்கணுங்கிறது எப்படி சுவாமிக்கெல்லாம் எடுத்து வைன்னு சொல்ல மாட்டோமா? அது மாதிரி முதல்ல நாங்கள்லாம் பண்ணின காரியத்தில் முதல்ல வந்த பலனை முதல் தெய்வத்துக்கு கொடுக்கணும்னா கவனிச்சு கேட்கணும். இவ பண்ணின காரியம் என்ன? பார்க்கடல் கடைஞ்சது, சரி, அதில் முதல்ல வந்தது எது? விஷம். இந்த பின்னாடி அமிர்தத்தும் போது அவரை கூப்பிட போறது இல்லை. இந்த மாமா ஓதி விடணுங்கிறதே கல்யாணத்தில் பார்த்தேன்னா மாமா மாமா மா ஃபஸ்ட்டு மாமா தான் ஓதி விடணும். மாமா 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 மாமாம்பர் வாத்தியார். ஒரு பயம் நிற்க மாட்டான் பக்கத்தில். எல்லாரும் சேர்ந்து அண்ணா அண்ணா நொன்னா அண்ணாவை அதுக்கு முன்னாடி மரியாதையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, திரும்பி பார்க்க மாட்டான். ஓதி விடணுங்கிறதே பெரிய அண்ணா தோற்கா பெரிய அண்ணா தோற்கா அப்படின்னு எப்படி முன்னாடி கொண்டு நிறுத்தவனோ அது மாதிரி இந்த விஷம் வந்தவுடனே பிரதமோ தெய்வியோ பிஷக்கு அப்படிங்கிறா. நீங்கள் தான் முழு முதற் கடவுள் அப்படின்னு. அப்புறம் பகவான் அந்த விஷத்தை எடுத்து சாப்பிட்டார் அப்படின்னு சரித்திரம். அதுவும் எப்படி சாப்பிட்டார்னால் பக் தன் பக்கத்தில் இருக்கக்கூடிய பகவானுடைய வடிவமான சுந்தரரை கூப்பிட்டு சுந்தரா அவ்விடத்தை இவ்விடங்கொண்டான் நான் பகவான். தமிழ் தமிழ் சம்ஸ்கிருதம் தான் அது. அவ்விடத்தை இவ்விடங்கொண்டான் அப்படின்னு உடனே அவர் அப்படியே அதை உருட்டி திரட்டி தீபாவளி லேகியம் மாதிரி பகவான் கையில் கொண்டு கொடுக்க பகவான் அதை வாயில போட்டுக்க. அதனால தான் ஆலாசியநாதன் அப்படின்னு பகவானுக்கு பெயர். ஆலாசிய சுந்தரம் அப்படின்னு தான் பகவானுக்கு பெயர். ஆலம்னா விஷம், ஆசியம்னா வாய், வாய்க்கு ஆசியம்னு பேர்.
அதனால சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு ஆலால சுந்தரர்னு பெயர். சுந்தரமூர்த்தி நாயனார் சரித்திரத்தை எடுத்து பார்த்தேன்னா அவருக்கு ஆலால சுந்தரர் அப்படிங்கிற பெயர் இதனால தான் வர. இந்த பிரதம தெய்வமாக இருக்கக்கூடிய பகவான் நீங்கள் நீங்கள் என்ன தெரியுமா பண்ணணும்? அஹீகிஷ்ட சர்வான் அத்தியவோச்சததி வக்தா பிரதமோ தெய்வியா. பிரதமோ தெய்வியா மட்டும் இல்லை, பிரதமோ பிஷக்கு அப்படிங்கிறார். பிஷக்கு பாப ரோக சம்சார தாரித்ரியாதி சகல வியசன சிகித்சகா பிஷக்தமம் துவாம் பிஷஜாம் ஸ்ருணோதி இது ஸ்ருதேஹே ஏவம் விதோஹோ பகவான் அத்தியவோச்சது. இந்த பிஷக்கு அப்படின்னா வியா வைத்தியர்னு அர்த்தம், வியாதியை போக்குறவர் அப்படின்னு அர்த்தம். எந்த வியாதியை போக்குறவர் அப்படிங்கிறதுக்கு வித்யாரண்யால் சொல்றால் பாப ரோக சம்சார தாரித்ரியாதி சகல வியசன சிகித்சகா. பாபங்கிற வியாதி, ரோகம் அப்படிங்கிற வியாதி, தாரித்ரியம் அப்படிங்கிற வியாதி, எல்லாத்துக்கும் மேலே பிறவிங்கிற வியாதி. இந்த பிறவிதானே எல்லாத்துக்கும் மூல காரணமே. பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் அப்படிங்கிறார். பிறந்து இழைத்தேன்கிறார். பிறந்து பிறந்து கஷ்டம்தான். பகவான் பகவத்கீதையில சொல்லும்போது இத்தனை துக்கத்துக்கும் முக்கிய காரணமே ஜனனந்தாண்டா அர்ஜுனாங்கிறார். ஜென்ம துக்க ஜராவியாதி துக்கதோஷ அனுதர்சனம், இந்த அஞ்சையும் திரும்பி திரும்பி பார்க்கணுண்டா அர்ஜுனா அப்படிங்கிறார். அதனால பிறவி அப்படிங்கிற அந்த வியாதிக்கு மட்டுமில்லை, ரோகம், உலகத்துல எத்தனை வகையான வியாதி இருந்தாலும் சரி, அத்தனை வியாதிக்கு மந்திரம் எது? தீர்காயுஷ கொடுக்கிறவன் யார் அப்படின்னா சிவபெருமான் தான். அப்பர் சுவாமிகள் சொல்றார், பேராயிரம் பரவி வானோர் ஏற்றும் பெம்மானை பிரிவிலா அடியார்க்கென்றாம் வாராத செல்வம் வருவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீரா நோய் தீர்த்தருளவல்லான் தன்னை திரிபுரங்கள் தின் சிலை கை கொண்ட போரானை புள்ளிருக்கு வேலூரானை போற்றாமல் ஆற்றனால் போக்கினேனே. வைத்தீஸ்வரங்கோவில் தேவாரம் இது. இன்னைக்கு எல்லாருக்கும் நம்ம எல்லாருக்கும் குலதெய்வமா இருக்கு பத்தியில, யார் எடுத்தாலும் வைத்தீஸ்வரன் கோவில் குலதெய்வம்னு சொல்லுவார். அதோட தேவாரம் இது. பேராயிரம் பரவி வானோரேற்றும் பெம்மானை, ஒரு பெயர் ரெண்டு பெயர் இல்லை, பிரிவிலா அடியார்க்கு என்றும் வாராத செல்வம் வருவிப்பானை. அதை இணை பெரியாத பக்தர்களுக்கு கொடுக்கக்கூடாததுன்னு ஒன்று கிடையாதான் பகவானுக்கு. வேண்டுவார்க்கு வேண்டுவதை ஈவான் கண்டாய் அப்படின்னு. மந்திரமும் எப்படி இருக்கான் பகவான்னால், மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி, மந்திரமும் அவன்தான். செயல்முறையில பண்ணக்கூடிய தந்திரம்னா சிகிச்சைன்னு அர்த்தம். ஏ மருந்தா சில அதை கொடுக்கணும். இப்போ இன்றைக்கி தானே இப்போ திருப்பி அதெல்லாம் ரியாக்ஷன் ஆகிட்டு இருக்கு. அக்குபஞ்சர், இது தொடு சிகிச்சை, இந்த மாதிரிலாம் சொல்கிற மத்தியில் இதெல்லாம் உண்டு. ஃபிசியோதெரப்பி இதெல்லாம் பண்ணுற மத்தியில் இதுக்கு தந்திரம்னு பேர் சாஸ்திரத்தில். அந்த சப்தம் இருக்காது அங்கே, மருந்தும் இருக்காது, ஆக்ஷன் மட்டும்தான் இருக்கும். இன்றைக்கும் கேரளாவில் பூஜையை பார்த்தீங்கன்னா வெறும் ஆக்ஷன் மட்டும்தான் இருக்கும். அதில் தாந்திரிக பூஜைன்னு சொல்கிறோமோன்னு அதை தந்திரம்ங்கிறது அதுதான். தந்திரமும் மருந்துமாகி, மருந்தும் இன்றைக்கி வைத்தீஸ்வரன் கோவில் போனால் மருந்து கொடுப்பா. அங்கே இருக்கக்கூடிய அந்த சுவாமிகிட்ட இருக்கிற மண் இருக்குது பார்த்தீங்களா, அது அங்கே ஸ்தல விருட்சம் வேப்ப மரம். வைத்தீஸ்வரன் கோவிலில் ஸ்தல விருட்சம் வேப்ப மரம். அதுலேருந்து தானா உதுந்த ஏழு இலையை எடுத்துன்னு வந்து இந்த ஏழு உருண்டையோட தினப்படி கார்த்தால ஸ்நானம் பண்ணிட்டு வெறும் வாயில ஒருத்தர் பாலாம்பிகேஷ வைத்தியேஷ பவரோக ஹரேதிச்ச ஜபேன் நாம திரயம் நித்தியம் மகாரோக நிவாரணம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டால்னா எப்பேற்பட்ட வியாதியும் சரியா போயிடும். பம்பாயில் ஒரு டாக்டர் டாக்டர் கவனிச்சு கேட்கணும், அவருக்கு ஒரு வியாதி, இப்பையும் அதுக்கு மருந்து கிடையாது. அது என்ன வியாதின்னு சொல்றேன். நாம் ராத்திரி படுக்கையில் படுத்துனுட்டு கார்த்தால எழுந்துட்டா நாம் படுத்துன்ற இடத்துல ஒரு அரைப்படி அல்றா மாதிரி தோல் உதிர்ந்து கிடக்கும். அப்படி ஒரு வியாதி கேள்விப்பட்டிருக்கல நீங்கள்? இருக்கு. உடம்புலேருந்து இப்படி உதிரும், காஞ்ச பொறுக்கு உதிர்றா மாதிரி உதிரும். இன்றைக்கும் அதுக்கு சொரீசியாஸ்ன்னு சொல்லுவாங்க. அது உடம்பு முழுக்க வந்தா, ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல வந்தா இல்லை, உடம்பு முழுக்க அப்படி ஆயிடுத்துன்னா நாம் படுத்துன்னு ஏந்திருக்கிற இடத்துலலாம் பொடுகு உதிர்றா மாதிரி உதிரும். அது லண்டன் பரியந்தம் போய் பார்த்தா சரியா வரல. நான் சொல்றது வந்து தொண்ணூற்றி ஒன்றில் எங்கள் அப்பாட்ட தொண்ணூ அங்கே கதைக்கு போயிருக்கிறதே சொன்னார் அவர். அப்பா பார்த்துட்டு, எந்த ஆற்றுல நாங்கள் செம்பூரில் இருக்கோம், செம்பூரில் தான் அதை பார்க்கறது, இந்த ஆற்றுல தான் அந்த வியாதி உங்களுக்கு வரத்துக்கு காரணமேன்னார் எங்கள் அப்பா. எப்படின்னு கேட்டார். பாம்பு அடிச்சேலான்னா. ஆமாம், இந்த ஆற்றை கட்டுறதே பெரிய பாம்பு வாழிஞ்சிருந்தது, அதை அடிச்சேன்னார் அவர். அவர் தான் அடித்து கொன்னதே. இல்லை இவர் அடிச்சு அடின்னு சொன்னாரோ என்னவோ. அது வாழும் பாம்பு, அது அதை விரட்டி விட்டால் அது பாட்டுக்கு போயிருக்கும். அது அதோட தோஷம். நாங்கள் சொல்கிறதெல்லாம் சாஸ்திர ரீதியாக தானே சொல்ல முடியும். இதுக்கு எத்தனையோ வைத்தியங்கள்லாம் பண்ணிவிட்டே சரியாக வரலன்னா நான் சொல்கிறத பண்ணுங்கன்னா. அவர் கேரளாக்காரர். இந்த கேரளாக்காரால் தப்பாக எடுத்துக்காதீங்க, நான் சொல்கிற விஷயத்தை சொன்னால் அவளுக்கு ஒரு புரியும் என்னன்னு. அவளுக்கு ரொம்ப நம்பிக்கை ஜாஸ்தி, சாஸ்திரத்துலேயும் பகவான்கிட்டையும் ரொம்ப படிப்பும் ஜாஸ்தி. அதனாலேயே மனுஷால மதிக்கிற தன்மை குறைச்சலாக இருக்கும்.
ரொம்ப புத்திசாலி, ரொம்ப படிப்பு ஜாஸ்தி, ரொம்ப சாஸ்திரத்திலையும் விசுவாசம் ஜாஸ்தி. நாம பரிகாரம் சொன்னா புங்கிற மாதிரி சொல்லுவா. அது ஒரு பெரிய விஷயம் மாதிரி தோணாதவாள். ஏன்னா அவளுக்கே அது தெரியுங்கிறதுனால. அவர் என்ன சொன்னார், நீங்க சொல்லுங்கோன்னா வைத்தீஸ்வரன் கோவில் வந்து குளத்துல ஸ்நானம் பண்ணிவிட்டு அங்க பிரதட்சணம் பண்ணுவோன்னா. உங்கப்பா நான் எவ்வளோ பெரிய வியாதி, லண்டன் பரியந்தம் போயிட்டு வந்திருக்கேன், நீங்கள் என்ன சொல்கிற பரிகாரம்னா, நான் சொன்னத்தை செய்ய எத்தனையோ செஞ்சிருக்கேன், நீங்கள் இதை செஞ்சாமா செய்யக்கூடாதான்னா. அவருக்கு ஒரு ஹேபிட்டு, எங்கே போனாலும் காரில் தான் வருவார் அவர். அப்பயே அவ மாருதி ஆம்னி இதெல்லாம் அப்படியே கண்ணுக்கு எதிர்த்தாப்புல எனக்கு ஞாபகம் இருக்குது. அதை ஓட்டிகிட்டே அவர் குருவாயூர்லாம் போயிட்டு நேராக கும்பகோணத்தில் வந்து எங்கள் கிராமத்துக்கு வரார். தீட்சிதர் நீங்கள் சொன்னேன்னு வந்திருக்கேன்னா அப்படின்ன உடனே இதோ பக்கத்தில் தான் இருக்குது வாங்குவோன்னு அழிச்சுன்னு போயிட்டு வைத்தீஸ்வரன் கோவிலவே பார்த்தா அவர் எங்கள் அப்பா சொன்னதுக்கு தான் பண்ணினார் அவர். அதுதான் உண்மை. எங்கள் அப்பா ரொம்ப நல்லவர், அவர் பெரிய புத்திசாலி, மகா புத்திசாலி. சாஸ்திரத்தில் எங்கள் தாத்தாட்டெல்லாம் அவ்வளோ பக்தி. அது வேற லயன். அது சில பேருக்கு எல்லாத்துக்கும் எல்லா இடத்துலையும் நம்பி எல்லாத்துக்கும் நம்பிக்கை வரணுங்கிறது அவசியம் கிடையாது. அவாவா அனுபவம் தானே அது. எங்கள் அப்பா சொன்னதுக்காக பண்ணினார், கிளம்பியும் போயிட்டார். அதுலேருந்து ஒரு பத்து நாள் கழிச்சு தான் அவர் பம்பாய் போனது. அவர்கிட்டேருந்து ஒன்றும் ஃபோன்லாம் வரல. அப்புறம் பம்பாய் போய் சேர்ந்து மறுநாளைக்கு ட்ரங்கால் புக் பண்ணி பேசுகிறார். இன்னைக்கு வந்து படுத்துன்னு கார்த்தால எழுந்திருக்கிற தீட்சிதர் ஒன்று கூட இல்லை, உடம்பு அப்படியே தங்க மாதிரி இருக்குன்னா அப்படியே சொன்ன வார்த்தை. உடம்புல ஒரு இப்போ அப்படி இருக்கார் அவர், உடம்புல ஒரு இது கிடையாது, பல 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 பலன்னு இருக்கு உடம்பு. ஏன்னா மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீரானோய் தீர்த்தருளவல்லான் தன்னைங்கிறார் அப்பர் சுவாமிகள். மகான்களுடைய வாக்கு பொய்யா? திரிபுரங்கள் தின் சிலை கை கொண்ட போரானை புள்ளிருக்கு புள்ளிருக்கு வேலூர்னு பேர் வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு ஒரிஜினல் பெயர். புள்ளிருக்கு வேலூர் வேலூரானை போற்றாமல் ஆற்றனால் போக்கினேனே அப்படின்னு அந்த பரமேஸ்வரனை நாம் ஆராதிக்கணும் அப்படிங்கிற பரியந்தம் இந்த சரித்திரம். பிரதமோ தெய்வியோ பிஷக், அவன் பிரதம தெய்வமாகவும் இருக்கான் பிஷக்காவும் இருக்கானுங்கிற பரியந்தம் இன்னைக்கு நிறுத்திக்கிறேன். இதனுடைய தொடர்ச்சி அப்புறம் வரத்தே சொல்றேன். அகீகிஷ் பூர்த்தி பண்ணணுங்கிறதுக்காக பண்ணினேன்.